ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 1 கப் அவல் 1 கப் ரவையை வச்சு சூப்பரான ஹெல்த்தி டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சிங் பவுல் ரெடியாக இருக்குது. இதில் நம்ம எடுத்து வச்ச இந்த 1 கப் அவலை ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த அவலை நம்ம ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவலை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் 1 கப் ரவையை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் வந்து அவல் எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்து 1 கப் ரவை, 1 கப் தயிர், எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எந்த விதமான தண்ணியுமே சேர்க்க வேண்டாம். இந்த தயிரை வச்சு இது ரெண்டுமே நல்லா சேர்கிற மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எடுத்த 1 கப் அவலுக்கு வந்து 1 கப் ரவை, 1 கப் தயிர், இதுதான் ரேஷியோ. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது அப்படின்னு. இப்போ இதில் வந்து நம்ம 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து முதல்ல நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே முதல்ல நல்லா இந்த மாதிரி சேர்ந்து பைண்டாகி வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1 கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்சியில் மாற்றி அரைச்சாதான் நல்லா நைஸாக அந்த தோசை மாவு பதத்துக்கு வந்து இது வரும். அதனால் எல்லாத்தையும் நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல தோசை மாவு பதத்துக்கு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணலை, நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி விட்டதே போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த அரைச்ச மாவில் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நம்ம பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்தனால ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசை கல்லில் வந்து நல்லா ஆயிலாக அப்ளை பண்ணி ஹீட் ஆனதும் பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி அப்படியே நடுவில் விட்டுக்கலாம். ஒரு 1.25 கரண்டி மாவு எடுத்து லைட்டாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நார்மல் தோசை மாதிரி வாக்காமல் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும். சுற்றி வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், நல்லா ரெடியாகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓரமே நல்லா ரெடியாக இருக்குது. மெதுவாக அப்படியே திருப்பி போடலாம். சூப்பராக வந்திருக்கு நம்மளோட தோசை. இந்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். மறுபடியும் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ரெடி ஆகிடுத்து. நம்ம அப்படியே மெதுவாக எடுத்து சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பாருங்கள், இன்னொன்று ரெடி பண்ணியிருந்தோம், அதுவும் சூப்பராக வந்திருக்கு. அதையும் அப்படியே நம்ம மெதுவாக எடுத்துடலாம். இதே அளவுக்கு ஊற வச்சு இதே மாதிரி தண்ணி விட்டு பண்ணுங்க, சூப்பராக வரும். பாருங்கள், இந்த தோசையை சுட சுட சர்வ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு சைட் டிஷ்க்கு பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி தக்காளி சட்னி பண்ணியிருந்தோம். ரெண்டோட காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அவல் ரவை இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஃபனை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.